ஈரோட்டில் ஒரு ஊனமுற்ற நபருக்கு நடந்த சம்பவம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு வருது. அதோட இந்த வீடியோ பார்க்குற பலரையும் கண் கலங்க வைக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். கை கால் நல்லா இருந்தும் பிச்சை எடுத்து சாப்பிட்ற பல பேர் மத்தியில இவர் தான் ஊனமுற்று இருந்தாலும் தன்னம்பிக்கையோட வேலை செஞ்சு உழைச்சி சாப்பிட்டு வராரு. அந்த மாதிரி ஒரு நபர் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போறதுக்காக பல பேர்கிட்ட லிஃப்ட் கேட்கிறாரு. ஆனா யாரும் இவரை மதிச்சு லிஃப்ட் கொடுக்கல. அதை நம்ம போன வீடியோல பார்த்திருப்போம். இவரோ வெயில்ல எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தாருன்னு. இதுக்கப்புறம் கடைசியா ஒரு நபர் இவரை மதிச்சு லிஃப்ட் கொடுத்து இவரை கூட்டிட்டு போறாரு. இவரை கவனிக்காத போன பல பேர் மத்தியில இவரை மதிச்சு லிஃப்ட் கொடுத்த இவரை சோசியல் மீடியாக்கள்ல பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் அவரை பாராட்ட நினைச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.